Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன் தான் ஒவ்வொரு பதிவுலையுமே பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அதன் வடிவில் இந்த பதிவில் வந்துட்டு கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க இருக்கிறோம். பொதுவாகவே வந்து இந்த கன்னிராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தோம்னா அறிவை வைத்து வெல்லக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய வேகம் மற்றவர்களுக்கு இருக்காது. அவ்வளவு வேகமாக செயல்படக்கூடியவர்கள். எந்த ஒரு போட்டித் தேர்விலையுமே சரி, அல்லது ஏதாவது ஒரு இன்டர்வியூ கம்பெனியில் ஒர்க் கொடுத்தாலுமே ஒவ்வொரு விஷயங்களையுமே வந்துட்டு முன்னிருந்து வேகமாக செய்யக்கூடிய நபர்களாக நீங்கள் இருக்கீங்க. ஸோ இந்த இடத்துல வெளிநாட்டு வாய்ப்புக்காக முயற்சி செய்யக்கூடிய நபர்கள் ஏராளமாக இருப்பீங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கட்டாயம் வெளிநாட்டு வாய்ப்புங்கிறது கிடைக்கிறது உறுதிங்க. ஸோ அடுத்தபடியாக வந்து பார்த்தோம்னா உடல் ஆரோக்கியம், அல்சர், கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரக்கூடும். ஸோ வயிறு உபாதைகள் வந்ததுன்னா ஆரம்பத்திலேயே டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணுறது மிகவும் அவசியம். ஸோ அடுத்தபடியாக பார்த்தோம்னா வேலையில் இடம் மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப வருடமாக இடமாற்றம் கிடைக்கல, கேட்கின்ற ஊருக்கு கிடைக்கல அப்படின்லாம் கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் இடமாற்றம் அப்படிங்கிறது கட்டாயம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு ஏற்பட போகுது. ஸோ அடுத்ததாக பார்த்தோம்னா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். வீட்டிலையுமே சரி எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ் வந்து கட்டாயம் வந்து ரிப்பேர் ஆகும். ஸோ அதன் வழியாக வந்து உங்களுக்கு விரய செலவுகளும் வைக்கும். அடுத்தபடியாக வண்டி வாகனம் வந்து ஓட்டிகிட்டு போகும்போது ஸோ டயர் செக் பண்ணுறது, வண்டி வாகனத்தில் அக்சசரிஸ்லாம் செக் பண்ணுறது, இதெல்லாம் வந்து மெயினான விஷயங்களாக பார்த்துக்கோங்க. ஸோ ரன்னிங்லேயே வந்துட்டு வாகனங்கள் பழுதாகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில். இது எல்லா விஷயங்கள்லையுமே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஆண்டு. கடன் வாங்கிக்க வாங்குற முன்னாடியே வந்து இது தேவைதானா அப்படிங்கிற ஒரு யோசனை நிச்சயமாக உங்களுக்கு வேணும். அனாவசியமாக வந்து கடன் வாங்கி ஒரு சில இடத்துல வந்துட்டு உங்களுக்கு அவமானத்தை தேடித்தரதாக இருக்கிறது. ஸோ மேலும் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உங்களுடைய ராசிக்கு சிறப்பான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு நீங்கள் தரிசனம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே நரசிம்மர் வழிபாடு அப்படிங்கிறத மேற்கொண்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கும் இந்த வரக்கூடிய புத்தாண்டில் மிக சிறப்பான பலன்கள் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ நம்மளுடைய சேனலில் தினமும் வந்து இலவச ஜாதக ஆலோசனைங்கிறது வழங்கிட்டு இருக்கோம். தினமும் இரவு ஏழு மணிக்கு மேலே அது வழங்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ லைவ்ல வந்துட்டு ஒரு ஜாதகத்துக்கு ஒரு கேள்வி விதம் வந்து சொல்லிகிட்ருக்கேன். ஸோ அது போல் வந்து முழு ஜாதகமும் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் என்னுடைய கன்சல்டேஷன் நம்பர் ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கு. ஸோ செக் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஒரு இந்த வீடியோ பதிவு முடிஞ்சதுமே சரி, நீங்கள் அப்பாயின்மெண்ட் வேணும்னு நினைக்கிறவங்க கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஜாதகம் வந்து பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.